அகத்தியமே ஜெகத்தியம் அப்படிங்கிற உண்மையான கொள்கைதனை பறை சாற்றி சித்தர்கள் உயர்வானவர்கள், சித்தர்களோட ஆட்சி மலர்ந்து விட்டது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் யுகங்கள் தாண்டி திருமுருகப் பெருமான் வந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடப்பட்டு அற்புதமான செங்கோல் ஏந்தி சிவமகா வாலை சித்தன்னு சொல்லக்கூடிய அந்த பேராற்றல் வடிவமாக திருமுருகப்பெருமான் அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய நிலை இச்சபையில். அவங்க ஆற்றலை எல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளே வச்சு சிவசித்த உயர் பின்பமா அகத்தியமா சிவமா சித்தர்களின் பேராற்றலாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் எடுத்த அவதார நிலைக்குள்ளே இருக்குது. அவனை தேடி வருகின்ற, நாடி வருகின்ற, வணங்கி நிற்கின்ற, அவன் வழியில் வருகின்ற, அவன் வழின்னா சிவப்பிரபஞ்ச வழியில் வருகின்ற சித்தர்கள் நெறியில் வருகின்ற சிவ திருமுருக பரந்தாம நெறியில் வருகின்ற சீடர்களையும் ஒன்றிணைச்சி ஓராற்றலாய் பேராற்றலாய் அதன் மூலமாக மனிதர்களுக்குள்ள வேறறுக்கும் நிலை, அந்த வேற்று மாற்று நிலைகளை வேறுவதன் மூலமாக யுகத்தை அழிக்காமல் பரந்தாமனை யுகத்தை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அற்புதமான கல்கி அவதாரம் வேண்டான்னு சொல்லி கல்கி அவதாரமே சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற உயர்வான விஷயங்களை பரந்தாமன் அப்படி அற்புதமான நிலையில இருந்து பெற்று சிவத்திடமிருந்து சிவமே நூலாக வந்து அது திருமுருகன் கரங்களில் வந்து அதனோட ஆற்றலை வந்து அதனோட வெப்பத்தை வந்து குளிர்விக்கப்பட்டு ஆற்றலை மேலும் மெருகேற்று அது ஏழு குடல் உண்டு ஏழு உலகம் ஆளுகின்ற ஈடு இணையில்லாத சித்தனாம் பேரண்ட நாயகனாம் பெருமுனியாம் முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒன்றா வச்சிருக்கத உயர்வான தலைமை மாமுனியாம் அகத்திய பெருமான் கரங்களிலே பெற்று அதன் பின்பாக சூட்சமத்திலே தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் கொடுக்கப்பட்டு அதன் ஆற்றலானது இயல்பிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அவதார நிலையாக சொல்லக்கூடிய சிவமகா வாலை சித்தனாக இப்போ சொல்லிக்கிட்டு இருக்குது. அது சித்தனுக்குள்ளே வச்சு அவன் வழியில் நடக்கின்ற அவன் வழியை உயர்வான இறை வழி, உயர்வான உண்மையான வழி அப்படிங்கிறத அறிஞ்சு வருகின்ற சீடர்களுக்கு புண்ணிய நிலைகளின்பால் அவர்கள் கரங்களிலே அத்தகைய நூலானது யாரும் கொடுக்காத பரிசாக, எங்கும் பெற முடியாத பரிசாக, ஈடு இணையில்லாத பரிசாக, ஈரேழு 14 லோகத்தையும் ஒன்றா வச்சா கூட அதுக்கு ஈடாகாது அப்படிங்கிற நிலையிலுள்ள ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழங்கப்பட்டிருக்கு. அதில் வர்ற வார்த்தையை தான் இந்த பேசக்கூடிய வார்த்தைகள் எளிய தமிழாக இருந்தாலும் இத்தகைய வார்த்தைகளும் அந்த நூல் வழியாக தான் மாற்று வேற்று அந்த நிலைகளையெல்லாம் கடந்து அந்த அதனோட சாராம்சம்தான் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லி உயர்வான உத்தமமான சத்தியமான நித்தியமான நிகரில்லா சபையிலே எப்பவும் உறங்காது. இதில் சித்த நிலை கொண்ட சீடர்கள் சித்தர்கள் எப்பவுமே வந்து உறக்கமே இல்லாமல் கலியுகத்தை மாற்றணும்னு அந்த ஆற்றல் மிகுந்த நூலுக்குள்ளே உறங்காமல் உட்காந்து அருளாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடு இரவு 12 மணிக்கு கூட சித்தன் நினச்சா சிவசூட்சம நூல் தாங்குத சீடர்கள் எந்த எல்லையில் இருந்தாலும் தட்டி எழுப்புனா உடனே வழிவரக்கூடிய நூல் இந்த நூல் அப்படிங்கிறத சொல்லி, இது மாதிரி தேவேந்திரன் கடங்கரில் கூட இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் இது பறைசாற்று நிலைகள் மூலமாக இது எதுவும் எதிர்பார்த்து காசுக்காக பணத்துக்காண்ட புகழுக்காகவோ அந்தஸ்துக்காகவோ எதற்காகவும் இல்லை, இது கலியுக மாற்றத்திற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட சபை அப்படிங்கிறத சொல்லி, இங்கே வந்து என்னால் முடியலை, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு வேதனை இருக்குது, எனக்கு துன்பம் இருக்குது, துயரம் இருக்குது, என்னால் ஒன்னாலையும் முடியலை, என் காசு பணத்தால் எதுவும் செய்ய முடியலை அப்படிங்கிற நிலையுள்ள மாந்தர்களும், எனக்கு வரக்கூடிய இடர்களுக்கு இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு எனக்கு பற்றாக்குறை இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் உழைச்சாலும் அது ஓட்டப்பானையில் போட்ட மாதிரி போய்கிட்டே இருக்குது, ஓட்ட சட்டியில் போட்ட மாதிரி நிற்க மாட்டேங்கு அப்படிங்கிறவங்க, எனக்கு பீடு பிணி பீடை சோடை அப்படின்னு வர்றவங்க, கோர்ட்டு வழக்கு வம்பு வழக்குன்னு வர்றவங்க, ஏமாற்றப்பட்டவங்க வஞ்சிக்கப்பட்டவங்க எல்லாரும் இங்கே சிவத்தை வந்து வணங்கி நிற்கல பணிஞ்சு நிற்கல உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொடுக்கப்படுது, எல்லா விஷயங்களும் வாங்கியிருக்காங்க. ஞான நிலையில் குருநாதர் இல்லாமல் அலைதவங்க, வாழும் சித்தர்களை தேடி அலைதவங்க, வாழும் குருக்களை தேடி அலைதவங்க, இங்கே வந்து ஒட்டு மொத்த குருவாக இருக்கிற சிவமகா வாலை சித்தனை சித்தர்களின் வடிவாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒட்டுமொத்த சித்தர்களை ஓராற்றலாய் கொண்டு உதித்து அகத்தியத்திட்டிருந்து தத்புத்திரனாக எடுக்கப்பட்டதனால எல்லா சித்தர்களும் தத்துபுத்திரனாக எடுத்து வளர்த்து வருகின்ற சிவமகா வாலை சித்தனை சரணடையும் போது சிவசீடர்களா, திருமுருக சீடர்களா, பரந்தாம சீடர்களா, அகத்திய சீடர்களா, 9 கோடி சித்தர்களின் சீடர்களா இருக்கலாம், இருந்து கொண்டு இருக்கீங்க. ஆசி கேட்கிய எல்லா சித்தர்களையும் கூட்டு பேசக்கூடிய ஒரே சபை உலகத்தில் இந்த சபை தான் இருக்குது. வேறு எங்கே இருந்தாச்சும் காமிக்கன்னு சிவபெருமான் சொன்னார். இப்போ நாங்கள் சொல்லுதோம், சிவநூல் தாங்கின சீடர்களாலிருந்து சித்தனிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய சீடர்கள் எல்லாரும் சொல்லுதாங்க, இது மாதிரி ஒரு இடம் உலகத்தில் எங்கேயாச்சும் சித்தர்கள் தேவர்களோட பேசுகிற இடத்த காமிச்சு கொடுத்துட்டான்னா அன்னையில இருந்து இந்த சற்சங்கமே நடக்காது, சிவசபையில் பூஜை கூட நடக்காமல் பூட்டி வச்சுருவோம் அப்படிங்கிறத சொல்லி, அப்படி தைரியம் யாராச்சும் இருந்தான்னா அங்கே இப்படி சிவபெருமான் பேசுகிறாரு, முருகப்பெருமான் பேசுகிறாரு, கந்தப்பெருமான் பேசுகிறாரு, கதிர்வேல பெருமான் பேசுகிறாரு அப்படின்னு யாராச்சும் கூட்டு வந்து சும்மா சாமி வந்துட்டு ஆடாத மாடி கிடையாது, இப்படி உட்காந்து கேட்காத கேள்விக்கு பதில் சொல்லி இதிகாச புராணங்களிலிருந்தான் எடுத்துக்காட்டுகள் சொல்லி பேசக்கூடிய ஒரு ஆற்றல் எங்கேயாச்சும் இருந்தால், காமிக்கிறதுக்கு வல்லமை இருந்தால் யாருனாலும் காமிக்கலான்னு உலகம் முழுவதும் பறை சாற்றி எல்லா நிலைகளையும் கொண்ட ஒரே சபை வேற்று மாற்று இன்னல் இடர் எத்தனைகை வந்துட்ட போதும் நேர் வழியில் இருந்து ஒரு நிலை கூட தவறாது, சத்திய வழியில் இருந்து ஒரு பக்கம் கூட பார்வையை அகல விடாது. அது மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் ஊர் மக்களாக இருந்தாலும் ஜாதியினர்களாக இருந்தாலும் யாரையும் பொருட்படுத்தாது நேர்கொண்ட நிமிர்ந்த சிவ பயணத்திலே எங்கேயும் எந்த தடை கற்கள் வந்தாலும் அதை சித்தர்கள் பிறக்கி போட்டு பயணப்பட வச்சுக்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்கோம். இதற்கு இடையில் வந்து குறுக்கில் வந்து எந்த ஒரு ஆற்றலாலும் நிற்க முடியாது அப்படிங்கிறத ஆதி கைலாய சிவசூட்சம நூலை கையில் வச்சுருக்கோம். ஆதி பிரபஞ்ச மகாசபையை கையில் வச்சுருக்கோம். ஆதி இறைவனை கையில் வச்சுருக்கோம். திருமுருகனை கையில் வச்சுருக்கணும். அகத்திய கையில் வச்சுருக்கோம். அத்துணை பேராற்றல்களையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வடிவில் கரம் தாங்கி நிற்கின்ற உயர் பேராற்றலாய் உன்னத பேராற்றலாய் அகத்தியன் சித்தனாக திருமுருகன் சித்தனாக பரந்தாமன் சித்தனாக ஏன் சிவமே சித்தமாக சித்தனாக அமர்ந்த திருத்தலம் ஒரே தலம் என்கின்ற உயர் சூட்சமத்தை உரைத்து உயர் சூட்சமதாரியான ஆதி சித்தனான ஆதி தொட்டு வந்த அற்புத பெருமகனாம் சிவனாரை எம் ஐயனை அப்பனை ஆசானை பேராசானை பெரும் கருணை வடிவத்தை பெருஞ்சபை ஆளுகின்ற சிவத்தை அகத்தியத்தின் திருவடியிலே இருந்து அகத்தியத்துடனே இருந்து அகத்தியமாயிருந்து ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை ஜெகதீசனை சிவ மகா ஆற்றலை வருக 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 என ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமக சிவசிவாய நமக பவாய நமக பவபவாய நமக சிவ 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 சிவாய நமக பவ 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 பவாய நமக
பவ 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 பவாய நமக.
பவனே வாவா சிவனே வாவா
பவனே வா வா சிவனே வா வா.
சிவாய வாவா பவாய வாவா
சிவாய வா வா பவாய வா வா.
பவாய பவாய சிவாய வாவா
பவாய பவாய சிவாய வா வா.
சிவ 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 சிவாய நமக
சிவ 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 சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய நமக சிவானி நமக.
சிவாய நமக சிவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
ஓம் நமச்சிவாய.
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 ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சிவாய நமக.
சிவாய நமக.
உயர்வானுலக தேவநிலைகள் எல்லாம் உயர்ந்தோங்கி நிற்கும் கொடிமரம்தனை சுற்றி நின்று அருள் ஆற்றலாய் மலர் சொரியும் பிரபஞ்ச மகா சபை தனில் ஏற்றம் கொண்ட நல் சுபவேளை தனில் யாம் சிவகூரையாய் ஜொலிக்கும் திரு செந்திலகம் தனில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம் சித்த.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
எமை தாங்கிய சபையாய் எமை உள்வைத்து அமர்ந்த சித்தனவன் அமர்ந்த சபையாய் இச்சபை நாடி வந்தமர்வோர் அவனாய் வந்து அமர வேண்டும் என்னும் குரல் ஒலிக்கும் ஆதி கைலாய சிவ சூட்சம நூலில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உலகம் கண்டு வியக்கும் பேராற்றல், உலகமே கண்டு வியக்கும் ஈரேழு 14 லோக ஆற்றல் தனை தன்னகம் வைத்திருக்கின்றோம் என்ற இருமாப்போடு உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத ஆதி கைலாய சிவ சூட்சம நூலில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
மானிட நேயமதை மனித நேயமதை உலகோர்க்கு மானிட உருவங்களிலிருந்து பறைசாற்றி யுகமாற்ற நிகழ்வு என்னும் அற்புதமான பிரம்மாண்ட நிகழ்வினை எளிய நிலையில் வலிய வல்லமை கொண்ட சபைதனில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
உரைக்கும் உரைக்குள் இருக்கும் உண்மை கூற்றினை உணர்வோன் உரை நடைக்குள் சிவசூட்சம நூலமரும் அமர் சபையில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய சிவாய நமக.
தன் சரீரம் அதை அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் மாற்று நிலை கொள்ளா மானிடம் தனில் உள்புகும் சிவசூட்சம நூலதில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
தன்னை தான் தன்னை தான் என எண்ணாது தனக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளும் பிரபஞ்சம் வழங்கிய கொடை என்றெண்ணி அமர்ந்த தன்னை இள நிலைக்குள் இழந்த சித்தனவன் உள்ளுக்குள் இருக்கும் சூட்சம நூலதில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
படும் பாடுதனை உரைக்காது, படும் பாடுதனை உரைக்காது அத்துணை பாடுகளும் எம் கரமதிலிருந்து அவனவன் ஜென்ம நிலைகளிலிருந்து பெரும் பாடு என்று அதை உணர்வோன் உள்ளுக்குள் வந்தமர் நூல்தனில் சிவம் வந்து அமர்ந்தோ.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
வாசி பெருநாள் என்ன, முழுமதி நாள் என்ன, அத்துணை நொடி பொழுதும், அத்துணை நொடி பொழுதும் ஆண்டில் ஒரு ஒரு நொடி கூட மீதம் இல்லாத அத்துணை நாளிகை பொழுதுக்குள்ளும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து சிவம் ஆசி வழங்கும் ஆதி சிவ சூட்சம நூலுக்குள் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அண்டத்தையும் பிரம்மாண்டத்தையும் பேரண்ட நிகழ்வாய் விளங்கும் பிரபஞ்ச நிகழ்வுதனை, ஏற்ற இறக்க நிகழ்வுதனை, பஞ்சபூதங்களின் நிகழ்வுதனை தன்னகம் கொண்டமர்ந்த அகத்தியன் நூலுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
அகத்தியனாய் நூலினை உணர்ந்தோனுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அண்டத்தை அகத்தியனாய், அகத்தியனை சிவமாய், சிவத்தை சிவமகா வாலை சித்தனாய் காண்போனுக்குள் அமர்கின்ற நூலுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
லோகங்களில் இல்லா பேராற்றல் பிரபஞ்ச ஆற்றல் என்பது எங்காவது ஒரு தளத்தில் மட்டும்தானே அமர முடியும். அத்தளத்தினை தேர்ந்தெடுத்தான் அகத்தியன் என்று உரைத்தான் சித்தன். அவ்வுரைக்குள் இருக்கும் சூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஆயுதங்களை ஆயுதங்களை பிரபஞ்ச மகா சபையில் இருக்கும் ஆயுதங்களை கணக்கிட்டால் கணக்கிட இயலாத நிலைக்குள் அவ் ஆயுதங்களை சூட்சம நூலாக மாற்றி வழங்கிய அகத்தியன் சபையில் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அகத்தியன் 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 என்னும் மாபெரும் சொல்லுக்குள் அத்துணையும் அடங்கியுள்ளது என்று உணர்ந்து சிவத்தை உணர்ந்தவனுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய அகத்தீசாய நமக.
வழிகாட்டுபவனை வழிகாட்டுபவனை தன் வழி பொறுத்து அவன் வழிகாட்டுகின்ற பொழுது அவன் காட்டும் வழிதனில் இருக்கும் வினை அகலும் வழிதனை பொறுத்து நல்வழி நோக்கி நடை போட்டவன் நூலுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.
இத்துணை பேராற்றல் பிரம்மாண்ட நிலை கொண்ட பிரபஞ்ச ஆற்றல் தனை தன்னகம் கொண்டு அமர்ந்த பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோ.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இதுதான் சிவ ஆற்றல் என்று உணரா நிலையில் சிவத்தின் ஆற்றல் எத்தகைய வடிவம் கொண்டும் வந்தமரும். ஏன் சிவமே தேடி வந்த ஆற்றலது அமிழ்ந்திருக்கும் தலமதில் சிவம் வந்து அமர்ந்தோ.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வழங்கிய நூலுக்குள் இருக்கும் பேராற்றல் எத்துணை ஆற்றல் என்று சிவமே வியக்கும் வண்ணம் சபைதனை நேர்கோட்டில் நடைபோடச் செய்கின்ற அகத்தியன் சிவகூரை தலமதில் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எரிகின்ற தணல் போல் எரிகின்ற தணலுக்குள் இருக்கின்ற கனலாய் எரியும் சூட்சம நூல்களுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை பேராற்றலை தாங்கி நிற்கும் சித்தனவன் கரமதில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வழங்கும் வார்த்தைக்குள் ஆசி, பார்க்கின்ற பார்வையில் ஆசி, நடக்கின்ற நடையில் ஆசி, அவன் உறங்கும் பொழுதும் ஆசி, அவன் சயன காலத்திற்குள்ளும் தவம் ஏற்றுக்கொள்கின்ற அந்நிலைக்குள்ளும் ஆசிதனை பகிர்ந்து கொண்டிருக்கின்றான் பிரபஞ்ச மகா சபை சீடர்கள் யாவருக்கும் என்று சிவம் உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
இவ்வுரை மானிட உரையே அல்ல என்று நினைவோனுக்குள் சிவம் வந்து அமர்வோம்.
சிவாய நமக, சிவாய நமக.
ஒரு மானிடன் இதுபோல் உரைக்க இயலாது எத்தலமதிலும் என்று கூறினானே, அச்சிவமே சிவத்திற்கு விட்ட சவால்தனை உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நம
பிரபஞ்ச ஒட்டுமொத்த ஆற்றலை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் எவனிடம் உள்ளதோ அத்தலத்தில் வந்து அமர்ந்த சிவம் உரையாடுகின்றோம் இத்தலமதில்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு உள்ளிருக்கும் பேராற்றலை உணருங்கள் உணருங்கள் என்று கூக்குரலிட்டார்கள் சித்தர்கள். அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும் இறையாளர்கள் எல்லாம் கூக்குரலிட்டார்கள். எவனும் செவி சாய்க்கவில்லை.
இறை சூட்சம நூல் என்னும் ஆற்றல் வெளிக்கிளம்பி சிவமாய் மானிடனை இத்தகைய பூ உலகில் அமர்ந்து உரையாடிய பின்புதான் அவனுக்குள் இருக்கின்ற ஏற்ற இறக்க நிகழ்வுகளை உணர வேண்டும் என்கின்ற கால கட்டாய சூழலில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம், நூலாய் வந்தமர்ந்தோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
எப்பொழுதடா சிவம் நேருக்கு நேராக உரையாற்றியது சிவகோலம் கொண்டு? ஆகவே மானிடன் எவனொருவன் மானிட தன்மையிலிருந்து விலகாது அதிலிருந்து சற்றும் மீளாது அமர்ந்திருக்கின்றானோ அவனுக்குள் வந்தமர்ந்தோம் கலியுகமதில் என்று உரைப்போம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவன் மூலமாக பிரபஞ்சத்தை கிழித்தாளுகின்ற அற்புதமான பணிதரை ஏற்று நிற்கும் அகத்தியன் படைதனில் சிவம் தலைவனாய் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோ.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஒரு சித்தனுக்குள் அத்துணை ஆற்றலும் குடிகொண்டிருக்கின்றது என்று நினைவோனுக்குள் சிவம் வந்து அமர்வோம், அமர்ந்திருக்கின்றோம். சான்று இறை சூட்சம நூல் தாங்கும் சீடர்கள் என்று உரைப்போம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய.
அப்பட்டமாக இக்கலியுகம் அது அப்பட்டமாக கூறுகின்றோம். சிவம் களிசடை சாக்கடையாக மாறிவிட்டதடா என்று உயர் வளர் கிளை நூலில் இருந்து உரைக்கின்றோம் யாம். இனி வசைபாடுகளே சிவசூட்சம நூலிலிருந்து எழுந்து கொண்டிருக்கும் என்று நிச்சயம் சிவம் உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம்
ஏனெனில் ஆலயங்கள் ஆலயங்கள் ஆங்காங்கு இருக்கக்கூடிய அத்துணை வழிபாட்டு தலங்களில் எல்லாம் களி உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்றது. அக்களிதனை மாற்றி விரட்டி நல்யுகம் தர்மயுகமாக மாற்றுவதற்குரிய சகடைதனை சிவமே உருவாக்கி இருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய.
செல்கின்ற படை வீரர்கள் திருமுருக சேனைகள் என்று உரைப்போம் யாம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
6 தீப்பொறிகளில் இருந்து கிளம்பிய திருமுருகனுக்கு அத்துணை ஆற்றல் என்றால் சிவத்தின் இரத்த மஜ்ஜை நாளங்களுக்குள் இருந்து எலும்புக்குள் இருந்து எழுந்த பேராற்றல் கொண்ட அக்கினிக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கும்? அவ்வாற்றலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் யாம்.
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இந்நூலை தாங்குவோன் தூங்குவதில்லை, ஒரு நொடி பொழுதும் தூங்குவதில்லை. அவன் இயல்பில் உறங்கினாலும் அவனுக்குள் சிவம் வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றோம், உரையாடி கொண்டிருக்கின்றோம், சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். சிவமகா வாலை சித்த படை தலைவனாய் அவனை அமர வைத்தென்று சிவம் உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய.
என்னடா பேராற்றல், எங்கிருந்து வருகின்றது பேராற்றல் என்று தேடி அலைவோருக்கு சிவம் உரைக்கின்றோம். யாமே வந்தமர்ந்த தலம் எங்கு சென்றும் இத்தலத்தை பற்றிய நிலைதனை விளக்கி கேட்டு பாருங்கள். எவன் கூறுகின்றான் என்று யாம் சிவம் உரைக்கின்றோம்.
கூறுபவன் அவனுடைய பேழைதனை திறக்கின்ற பொழுது பேழை கருகிவிடும் என்று சிவம் உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
ஏனெனில் வினவுவது சிவத்தை பற்றி என்று உரைக்கின்றோம். சிவத்தை பற்றி ஆராய்தல் எவனுக்கு முடியும்? சிவம்தான் மானிடரை ஆராய்தல் நிலைக்குள் சென்று அமர்ந்து ஒவ்வொருவனுக்கும் இருக்கக்கூடிய நிலைகளை, கர்மவினை நல்வினை நிலைகளை ஆராய்தல் செய்து உள்ளுக்குள் இருந்த ஆசிகளை ஆதி கைலாய இறை பெருமகா பேழையிலிருந்து அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதே ஊர்ஜிதம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
சிவாய நமக. நமச்சிவாய.
ஜீவ ஏடுகளை புரட்டி பாருங்கள், உள்ளுக்குள் இருக்கின்றான். ஒவ்வொரு சித்தனும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஜீவ ஏடுகளுக்குள் என்ன ஆற்றல், அங்கொரு ஆற்றல் இங்கொரு ஆற்றல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவம் உரைக்கின்றோம். அத்துணை ஆற்றலும் அண்ட பிரம்மாண்ட முனிவரின் பெருந்தலைவனாக விளங்குகின்ற அகத்திய ஆற்றல் என்று சிவம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக.
அகத்தியனை மீறிய ஆற்றல் இப்பூ உலகில் ஈரேழு 14 லோகங்களில் இருந்தால் காட்டுங்கள், சபையை யாம் திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
சிவாய நமக. நமச்சிவாய.
எங்கே உன்னுடைய பிரிவிலிருந்து உரையாடச் சொல் ஒருவனை, இது போன்று உரையாடச் சொல். யாம் சிவம் இச்சபையினை திரும்ப பெற்று கைலாயத்தை திரும்பவும் இடமாற்றி சென்று அமர்ந்து கொள்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது இத்தகைய பேராற்றல் என்று வினவுவோருக்கு ஒரே ஒரு விடை, உனக்குள் தான் இருக்கின்றது. இவ்வாற்றல் அனைத்தும் அவரவர்கள் சரீரத்திற்குள் தான் இருக்கின்றது என்று சிவம் உரைக்கின்றோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தகுதிதனை வழங்கி ஆதிசிவ சூட்சம நூலினை பகிர்கின்றோம் இச்சபையிலிருந்து என்று உரைத்தான் சித்தன். அது ஊர்ஜிதம் என்று கூறுகின்றோம் சிவம்.
சிவாய நமக.
நொடி பொழுதும் இடைவிடாது அதிகாலையிலிருந்து மாலை வரை உரைத்துக் கொண்டிருக்கின்றார்களே, தன்னுடைய நாசிகிளிய எவனுக்காவது சரீரம் துன்பப்பட்டிருக்கின்றதா என்று யோசித்து பாருங்கள். சிவம் ஒரு கணம் உரைக்கின்றோம். அத்தகைய பேராற்றலை சுமந்திருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ சபையிலிருந்து முழுமதி பெருநாள் நற்புனித திருநாளாய் பங்குனி உத்தர பெருநாளும் இணைந்து நடைபோடுகின்ற அற்புதமான இச்சபையிலிருந்து யாம் சிவம் உரைக்கின்றோம். ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் யுக புண்ணிய பேராற்றல், புண்ணியம் யுகமாய் தவம் இருந்தது, யுகம் புண்ணியமாய் தவம் இருந்தது, புண்ணியம் யுகமாய் தவம் இருந்தது. அத்தகைய ஆற்றல் தனை ஒட்டுமொத்த பேராற்றலாய் தன்னகம் கொண்டிருக்கும் சிவசபையில் யாம் முழுமதி பெருநாளில் சிவம் ஆக்ரோஷ நிலைதனில் வந்தமர்ந்திருந்த பொழுதும் சிவமகா வாலை சித்தன் என்னும் சபை ஆசான் உள்ளிட்ட இல்லால் மழலையர்க்கும் சீடர்கள் யாவருக்கும் சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி ஒரு கணம் ஒரு சணம் எம் இரு விழி மூன்று விழிகளோடு எம் விழிகளை திறந்த ஆசி வழங்கி அமர்கின்றோம். இச்சபைதனிலே அருள் நிலையாய், ஆற்றல் நிலையாய், பேராற்றல் கொண்ட நூல் நிலையாய், பிரபஞ்ச நிலையாய், பஞ்சபூத நிலையாய், அகத்திய நிலையாய் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவனே போற்றி சிவனே போற்றி.
பவனே போற்றி சிவனே போற்றி.
சிவாய போற்றி பவாய போற்றி.
சிவாய போற்றி பவாய போற்றி.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
பவனே போற்றி சிவனே போற்றி.
பவனே போற்றி சிவனே போற்றி.
தேவாதி தேவ தேவாய போற்றி.
தேவாதி தேவ தேவாய போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கரி நமக சங்கர நமக.
சங்கரி நமக சங்கர நமக.
ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய. ஸ்ரீ.
ஓம் நம சிவாய.